இந்த மாதிரி இன்னொரு இது, மல்லிகா வீட்டுக்கு நானும் சாரும் போவோம்.
எந்த மல்லிகா வீட்டுக்கு?
அதான் ஆட்டோகிராஃப் படத்தில்.
படத்தில் அப்படி சொல்லுங்க. நீங்க வாட்டு இடையில மல்லிகா வீட்டுக்கு நானும் சாரும் போகணும்.
அப்போ அந்த பசங்க, மல்லிகாவோட பசங்க ரெண்டு குழந்தைங்க அதை பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ சார் வந்து சார்ட்ட நான் சொல்லுவேன், டேய் என்னடா பெருசாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க, ஏற்கனவே சுரேஷ்னு ஒருத்தர் இருந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே சார் அப்படி பார்ப்பாங்க. நானும் அப்படி பார்ப்பேன், ரியாக்ஷன் பண்ணுவேன். அவருக்கு என்னவோ தெரில, சாட்டிஸ்ஃபை ஆகலை. அப்புறம் ஒரு டேக்கு, ரெண்டு டேக்கு, மூணு டேக்கு, நாலு டேக்கு ஃபிலிம் can மாற்றுறாங்க. ஒரு கேன் வந்து பதினஞ்சாயிரமா என்னமோ சொல்கிறாங்க. அப்போ அப்போவே அப்போ மறுபடியும் இன்னொரு கேன் மாற்றுறாங்க. சார் அது ஜெகனண்ண பா பாண்டியன்லாம் சொல்கிறாங்க, சார் வெட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு. மறுபடியும் எடுக்கணும். இதே மாதிரி தான் வெற்றி கொடிக்கிட்டுல நானூறு அடி ஷாட்டு, நானூறு அடி ஷாட்டு அந்த வடிவேல் திட்டுற சீனு விடவே இல்லை டைரக்டர். ஒரு ஒரு கேன் மாற்றுறாங்க, ரெண்டாவது கேன் மாற்றுறாங்க, மூணாவது கேன் மாற்றுறாங்க, நாலாவது கேன் மாற்றுறாங்க. எனக்கு சம்பளம் ஆயிரம் ரூபா, ஆனால் நாற்பதாயிரம் ரூபா, நான் அது அறுபதாயிரம் ரூபா நான் சாப்பிட்டேன் அன்றைக்கி ஒரு நாள். ஆனால் டைரக்டர் துளி கூட கோப்பில்லை. பெஞ்சமின் எனக்கு பர்ஃபெக்ஷன் கரெக்டாக வரணும், நீங்கள் வடிவேல திட்டணும் அப்படின்னு சொல்லி என்னை அப்படி வேலை வாங்கினாங்க. அதெல்லாம் மறக்க முடியாது. அப்போ அந்த மல்லிகா வந்து ஏற்கனவே சுரேஷன் ஒருத்தர் இருந்துருக்காண்டா அப்படின்னு சொன்னோடனே வளார்னு ஒன்று விட்டார். அடி, சரியான அடி, காதலம் வங்கின்னு. ஐயோ என்ன நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டு மட்டும் அப்படி டக்குன்னு பார்த்தேன். பார்த்தோன்னே இதுதான் இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இந்த எக்ஸ்பிரஷன் வாங்குறதுக்கு தான் நான் அடித்தேன், இதை வாங்குறதுக்கு தான் நான் அடித்தேன்
அதை அடிச்ச உடனே தான் வந்துச்சு. ஆனால் அவர் சொல்லாமல் அடிச்சது. சாரி சாரி.
அப்படின்னு சொல்லி சார், அதாவது அந்த கத்த பெற்றவங்க கற்றவருக்கு தான் தெரியும் கல்வி மர்மம், பெற்றவங்களுக்கு தான் தெரியும் பிள்ளையோட மர்மம், நட்டவருக்கு தான் தெரியும் பயிரோட மர்மம், வித்தை காட்டுறவங்க தான் தெரியும் வித்தையோட மர்மம்னு சொல்லுவாங்க. இயக்கம் எங்கள் இயக்குனருக்கு தான் தெரியும் அந்த வழி.